ஐஸ்ல முக்கி எடுத்து அவருடைய நான் வன்மை தெரியுமா? புகழு புகழுன்னு சொறி சொறின்னு முறிய முதுக சொரிஞ்சு விட்டு அதற்கு அவர் பங்குக்கு மேடையில் பேச வந்த உடனே பெரிய ஆளுமிசால மீளாதாக்கு பேச்சுவார்த்தை கூப்பிட்டுருப்பாங்க. எல்லாம் முடிஞ்சு அடுத்த வருஷம் திரும்ப கூப்பிடணுமே 5000 ரூபாய் வருமானத்துக்கு. அதுக்கான பேஸ் மட்டத்தை முத வருஷமே போட்டு வச்சிடுறது. எப்படி இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கிற காவண்ணா மீனா மீரா சாஹிப் அண்ணா அவர்கள் எவ்வளவு சிரமத்திற்கிடையில் இதை நடத்துகிறார்கள் தெரியுமா? அவர் உச்சி குளிந்துருவார். அடுத்து என்ன, அடுத்த வருஷம் இவர் தான் அதற்கு புக் பண்ணிடுறியா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த மார்க்கத்தில் இதற்கு அங்கீகாரம் இருக்கிறதா? தனி மனுஷனுக்கு என்னங்க புகழ்ச்சி, முன்னுரிமை? தனி மனித உயர்வு தாழ்வு எதற்கு? உயர்த்தவும் வேண்டாம், தாழ்த்தவும் வேண்டாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழுகிற தருணத்தில் எல்லாம் எச்சரித்தார்கள். தேவையில்லாம புகழாத, வரம்பு மீறி புகழாத. வரம்பு மீறிய புகழ்ச்சி தான் கிறிஸ்தவர்களை, நசாராக்களை எல்லை தாண்ட வைத்தது. மரியமுடைய மகன் ஈசாவை புகழ்ந்து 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 ஒரு கட்டத்திலே அந்த புகழ்ச்சியின் எல்லை கடந்து இறைவனின் குமாரன் என்று ஆக்கிவிட்டார்கள். அலி ரலியல்லாஹு அவர்களை ஒரு கூட்டத்தார் புகழ்ந்து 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 அவர்கள் தான் இஸ்லாத்துடைய அத்தாரிட்டி என்று ஆக்கிவிட்டார்கள் ஷியாக்கள். எல்லை மீறிய புகழ்ச்சி ஒரு மனிதனை வழிதவரச் செய்துவிடும், ஒரு சமூகத்தை சருகச் செய்துவிடும். தேவையில்லாம புகழாத, லா துத்ரூனி, என்னை புகழாதீர்கள் என்று எச்சரிக்கை விடுத்த ஒரே தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்னைக்கும் சில பேர் சொல்லுவாங்க புகழாதீங்கன்னு. மேடையில் புகழும் போது கூட சொல்லலாம், விடப்பா சொல்ல அப்படின்னா என்ன அர்த்தம்? கூட ரெண்டு சேர்த்து புகழுன்னு அர்த்தம். இவர் விடுங்க தடுத்து, உங்களை சொல்லாம வேற யாரை புகழ்றது அப்படின்னு கூட ரெண்டு பிட்ட ஓட்டு வரான். அதுக்காக வேண்டி நபிகள் நாயகம் அதுக்கு இல்லை, நெசமாவே புகழ்ச்சியை தடுத்தாங்க. நபிகள் நாயகம் வரும்பொழுது எழுந்து நிற்பதை தடுத்தார்கள். நபிகள் நாயகத்திற்காக வேண்டி மரியாதையின் பெயரால் காலில் விழுவதை தடுத்தார்கள். நபிகள் நாயகத்தை மக்கள் அறியாமையால் புகழுகிற ஒவ்வொரு கட்டத்திலேயும் கவனித்து எச்சரித்தார்கள். ஒரு தடவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஒட்டகத்துல போய்கிட்டு இருக்கும்போது ஒரு கிராமவாசியினுடைய ஒட்டகம் நபிகள் நாயகத்தினுடைய ஒட்டகத்தை ஓவர்டேக் பண்ணி முந்தி ஜெயிச்சிருச்சு. சஹாபாக்களுக்கு தாங்க முடியல, என்னடா இது ரசூலுல்லாஹ்வுடைய ஒட்டகம் தோத்துருச்சே, எல்லாத்துக்கும் வருத்தம் இருக்குன்னு தானே. பொதுவாக யாரையாவது ஒருத்தவங்க நேசிச்சாங்கன்னா ஒரு விளையாட்டு டீமே நேசிச்சா ஜெயிக்கணும்னு விரும்புவோம், தோத்துட்டா வருத்தமா இருக்கும். ஒரு கிரிக்கெட் டீமே எடுத்துக்குவோம், நம்ம போய் வெளியால் போய் விளையாண்டுட்டு ஜெயிச்சுட்டு வருவோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்த நேரத்தில் லஞ்சம் வாங்கி தோத்துட்டு வந்தாங்கன்னா எவ்வளவு கோபம் வருது. ஜெயிச்சுட்டு வந்தாருன்னா வழிநடுக மாலையை மரியாதையை வச்சுக்கிட்டு நிற்கிறாங்க. வீடு வரைக்கும் தொண்டர்களே கொண்டு வந்து புடை சூழ விட்டுட்டு போறான் ஏர்போர்ட்ல இருந்து. தோத்துட்டு வந்தாங்கன்னா அதே மாதிரி தொண்டர்கள் கையில முட்டையை வச்சுக்கிட்டு தக்காளி வச்சுக்கிட்டு, ஏ மானத்தை வாங்கிட்டான்டா இவன், நம்ம ஊருக்குள்ளே கால் எடுத்து வைக்க கூடாது ஏறா.
தாங்கிக்க முடியல. இயற்கையில மனுஷன் இருக்கு, ஜெயிக்கணும் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும். நபிகள் நாயகத்துடைய ஒட்டகம் தோற்று விட்டது. நபி தோழருடைய உள்ளத்திலே கவலை ஆட்கொண்டு விட்டது. அல்லாஹ்வுடைய தூதரின் ஒட்டகம் தோற்று விட்டது. ரசூலுல்லாஹ் முகக்குறிய பார்க்கிறாங்க. நம்ம ஒட்டகம் தோத்த உடனே எல்லாரும் ரொம்ப வருத்தத்தில் இருக்கா போல இருக்குது. உடனே அழைத்து சொல்லுகிறார்கள், ஏனப்பா உலகத்திலே உயர்ந்து செல்கின்ற எந்த ஒன்றாக இருந்தாலும் அதனை அல்லாஹ் ஒரு நாள் தாழ்த்தாமல் இருப்பதில்லை. கொடியே நாட்டிக் கொண்டிருப்பார். அப்படி உலகத்திலே யாரும் கிடையாது. தில்கல் ஐயாமு நுதாவிலுஹா பைனன்னாஸ். காலச்சக்கரத்தை மனிதர்களுக்கு மத்தியிலே மாறி மாறி சுழலச் செய்கிறான் அல்லாஹ். ஒரு நாளைக்கு இவர் ஜெயிச்சார்னா ஒரு நாளைக்கு அவர் தோப்பார். வெற்றி தோல்வி சமமானது. உயர்ச்சி மட்டுமே அப்படின்னு நினைக்காத. ஏன் சொல்லணும் ரசூலுல்லாஹ்? சஹாபாக்களே அந்த எண்ணத்தை டெவலப் பண்ணி விட்டாங்களா? தோத்துருச்சப்பா, விட்டுருக்க கூடாத, நாளைக்கு இந்த பையன் ஒட்டம் வந்துச்சுன்னா காலில் ஊசி வச்சு விட்டுரு அப்படி சொன்னாங்களா? புகழாத, என்னை பத்தி ஏன் என்னுடைய தரத்தை தாண்டி ஏன் நீ கற்பனை பண்ற? நானும் மனுஷன் தான், அல்லாஹ்வுடைய தூதர், அதிலே எனக்கு சிறப்புண்டு. ஆனாலும் மனித தன்மையில் நான் உங்களை விட உயர்ந்தவனா? இந்த கிராமவாசியை விட உயர்ந்தவனா? எல்லாம் ஒண்ணுதான்ப்பா என்று அந்த புகழ்ச்சியை நபிகள் நாயகம் சரி செய்தார்களே, மட்டம் தட்டினார்களே, அதைத்தானே செஞ்சோம். இது தப்பா? நிஜமான கண்ணியத்தை வழங்குகிறோம், கேவலப்படுத்தாமல் கண்ணியத்தை வழங்குகிறோம், மரியாதையை வழங்குகிறோம், சுயமரியாதையோடு வாழ வேண்டும் என்று விரும்புகிறோம். உட்கார்ந்து யோசிச்சு பாருங்க. நீங்க எதிர்ப்பது இதற்கு, ஆலிம்களுடைய எதிர்ப்புக்கு பின்னணி இதுதான், வேற எதையும் சொல்ல முடியாது. இன்னொரு புறத்திலே யார் எதிர்க்கிறார்? இயக்கவாதிகள். நான் ஒரு கட்சி, நான் ஒரு அமைப்பு, நம்ம அமைப்பு அவன் அமைப்பா பார்ப்போம். கூட்டத்தை போட்டு அவங்க அவங்களுடைய பங்குக்கு அதிகாரிகளை சந்திக்கிறது. சுன்ன ஜமாத்துக்காரங்க எதிர்த்தாங்கன்னா இவங்க போய் கூட நின்று கூட பிடிக்கிறது. பேசுங்க பேசுங்க, விடக்கூடாதுன்னா இவங்க வளரக்கூடாது. யாரு? இஸ்லாத்தின் பெயரால் சமூகத்தின் பெயரால் அமைப்பு நடத்துகிறார்களே, சமுதாயத்துக்காக வேண்டி முன்னேற்ற போறோம், பாடுபட போறோம், எல்லாத்தையும் ஃப்ரெண்ட்ல கொண்டு வந்து நிப்பாட்ட போறோம், பேக்கில் இருக்க மக்களாம் ஃப்ரெண்டுக்கு வாங்க, என்னத்தலாம 1008 பெயர்கள்ல சமூகத்தின் பெயரால் இயக்கம் நடத்துகிறார்களே, அவர்களின் எதிர்ப்புக்கு பின்னணி என்ன பார்க்கிறான். நம்மளும் ஒரு கூட்டத்தை போடுறோம், ஒரு ஊரா போய் வீடு வீடா போய் தஸ்கீல் பண்றோம், விளம்பரம்னா விளம்பரம், ஊர்ல இல்லாத விளம்பரத்தை பண்றோம். நோட்டீஸ் என்ன, போஸ்ட் என்ன, கொடி கட்டுறது என்ன. அன்னைக்கு திருப்பூர் போயிருந்தேன். ஒரு இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய தலை சிறந்த அமைப்பின் நிர்வாகிகள் ஒரு பெரிய சேவையை செய்ய போறாங்கன்னு எங்க பார்த்தாலும் கொடி, ஏரியா ஏரியா கொடி. என்ன நடக்க போகுது, என்ன வேலை அப்படின்னா, அங்க திறந்து கிடக்கிற ஒரு சாக்கடையை மூட போறாங்களாம்.
அடே அப்பா, சாக்கடை மூடுறதுக்கு இவ்வளவு பிரம்மாண்டமா? நம்ம செய்யற வேலை மக்களுக்கு தெரியணும்ல. இப்படி ஒரு கால்வாயை மூடுறதுக்கு ஊரெல்லாம் தோரணம் கட்டி என்னத்தெல்லாம பில்டப்பை கொடுத்து பார்த்தாலும் கூட்டத்துல விரல விட்டு என்றவன் தானே வந்து உட்கார்றான். இவர்கள் அப்படியெல்லாம் உசுரை கொடுத்து வேலை செய்யறது இல்லை. எங்க கூட்டம் இருக்குன்னு தகவல் சொல்றான், ஒரு SMS அனுப்புறான், ஒரு 4 போஸ்டர் அடிக்கிறான், கொடி கட்டுறது கூட ஊரெல்லாம கொடி, வழிகாட்டுறதுக்காக வேண்டி ஏரியாவில் மட்டும் கொடி வந்து உட்காருகிறது. சுபஹானல்லாஹ், ஆயிரக்கணக்கான மக்கள் குழுமுகிறார்களே. பொச பொசங்குது, தாங்க முடியலையே, இவனுக்கு மட்டும் எப்படி வளர்ச்சி, நம்ம வீழ்ந்து கொண்டே போகிறோம். ஆரம்பிக்கும் போது 25 பேரு, 2 மாசம் கழிச்சா 22 ஆயிடுச்சு, 4 மாசம் கழிச்சா அதுல 2 கலந்து 18 ஆயிடுச்சு. அவர்கள் ஏறு முகத்திலே, நாம் இறங்கு முகத்திலே. அதை அவர்களால் அதனுடைய வேகத்தை தாங்கிக் கொள்ள முடியல. பொறாமை, வளர்ச்சியை தடுக்கணும், அப்பதான் நம்ம கட்சி முன்னாடி வரும், நம்ம இயக்கம் முன்னாடி வரும், நம்ம மக்களை காட்டி ஆதாயம் பெறலாம், கட்சி வளர்க்கலாம், சீட்டு பேரம் நடத்தலாம், நோட்டு பேரம் நடத்தலாம். மானங்கெட்டு போய் கதவை இழுக்க இழுத்து சாத்தி, உன் ஓட்டு ஒண்ணு என் ராஜ்யசபா தேர்தலுக்கு தேவையில்லை போயா அப்படின்னு வெளியே தள்ளதுக்கு பிறகு சமுதாய நன்மைக்காகத்தான் நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரித்தோம் அப்படின்னு தைரியமா சொல்லலாம். எப்போ இது மாதிரி ஒரு கூட்டம் இருந்தா தானே இவனுக்கே கூட்டம் இருக்குதே. பொறாமையினுடைய பின்னணி. அதை தவிர வேற என்ன உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு எங்களுக்கு என்ன? ஒண்ணு, நீங்க செய்யற தப்ப சொல்லியிருப்போம். ரெண்டாவது, அல்லாஹ்வின் கிருபையினால் இயக்கம் வளர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த இயக்கத்தினுடைய வளர்ச்சிக்கு நாங்கள் காரணம் கிடையாது. அதில் 100% தெளிவாக இருக்கிறோம். இந்த ஜமாத்துடைய நிர்வாகிகளோ, இதனுடைய பிரச்சாரகர்களோ, இதற்காக உழைப்பவர்களோ, இதற்காக பொருளாதாரத்தை செலவிடக்கூடியவர்களோ, இவருடைய உழைப்பால், முயற்சியால், பிரச்சாரத்தால், தியாகத்தால், திறமையால் இந்த கூட்டம் வந்து சேரவில்லை. அதிலே 100% நாங்கள் நம்புகிறோம். வேறு எதனால் வந்தது? எங்கள் கையிலே அல்லாவின் மார்க்கத்தை உறுதியாக பற்றி பிடித்துக் கொண்டிருக்கிறோம். அதற்கு வந்த கூட்டம் இது. வளையாமல் நெளியாமல் அல்லாவின் மார்க்கத்தை உள்ளதை உள்ளபடி எடுத்துச் சொல்லுவோம். எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அஞ்ச மாட்டோம். எப்படிப்பட்ட மனிதர்களை கண்டாலும் இறங்க மாட்டோம். யாருக்காகவும் நாங்கள் வளைந்து கொடுக்க மாட்டோம் என்று அல்லாவின் மார்க்கத்தை கையிலே உறுதியாக பற்றி பிடித்திருப்பதன் விளைவாகத்தான் இத்தனை லட்சோப லட்ச மக்கள் அணி அணியாக இந்த ஜமாத்தை நம்பி இதன் பின்னால் வழிநடந்து கொண்டிருக்கிறார்களே தவிர, இங்க யாரு ஹீரோ இல்ல, ஹீரோவை பார்க்கிறதுக்கு கூட்டுற கூட்டமும் இல்லை. நெசமாக நீங்கள் இந்த ஜமாத்தை ஜெயிக்க வேண்டும் என்று விரும்பினால், இதை முந்தி உங்களுடைய வளர்ச்சியை முன்னேற்றி கொண்டு செல்ல வேண்டும் என்று விரும்பினால், உங்களுக்கு நான் ஒரு வழி சொல்லி தருகிறேன். கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க, நெசமா ஜெயிக்கலாம். உங்களை வீழ்த்துறதுக்கு சொல்லல, உங்களை கீழே அனுப்புறதுக்கு சொல்லல. இதை விட தாண்டி இந்த ஜமாத்தின் வளர்ச்சியை விட பல நூறு மடங்கு உங்களின் வளர்ச்சி மேம்பட வேண்டும் என்றால் ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது. என்ன வழி? இந்த ஜமாத்து எந்த கொள்கையை கையில் வைத்து வெற்றியை அரைத்துக் கொண்டிருக்கிறதோ அந்த கொள்கையை உங்களின் உயிர் மூச்சாக, உங்களின் அடிப்படை கொள்கையாக நீங்கள் கையில் எடுங்கள். உங்களின் ஜமாத் வளர்ச்சி பெறும். நாங்க போட்டு வச்சிருக்கிற திட்டம், எங்களுக்கு போட்டு வச்சிருக்கிற கட்டுப்பாடு என்ன கட்டுப்பாடு? எல்லாம் சிரமப்படுத்துகிற கட்டுப்பாடு, எங்களை கஷ்டப்படுத்தக்கூடிய சட்ட திட்டங்களை எங்களுக்கு நாங்களே உருவாக்கி வச்சு மக்களுடைய நன்மையை நம்பிக்கையை பெறணும், நம்பிக்கை இழந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக வேண்டி எங்களுக்கு நாங்களே போட்டு வச்சிருக்க வேலை இருக்குதே, அது மாதிரி சிறந்த வேலைகளை உங்களுக்கு நீங்க போடுங்க. திருமணம் இருக்கிறது, திருமணத்துடைய சட்டங்கள்ல செலவு கம்மியா பண்ணினாலும் கூட பண்ணினாலும் திருமணம் கூடிரும். கம்மியா பண்ணுங்க, இல்லாட்டி நாங்க வரமாட்டோம், அல்லாட்டி உங்களுக்கு திருமணத்துல பரக்கத்தும் இருக்காது போட்டு வச்சோம். அதனால் மக்களுடைய நம்பிக்கை அதிகரித்திருக்கிறதா குறைந்திருக்கிறதா? எத்தனையோ வியாபாரம் பண்றாங்க. சில வியாபாரம்னாலே மக்கள் மத்தியில் வியாபாரம்னா பொய் சொல்லுவாங்கன்னு பொதுவான நம்பிக்கை உண்டு. அது மளிகை கடையா இருந்தாலும் சரி, மண்ணெண்ணெய் கடையா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் அந்த நம்பிக்கை உண்டு. அதனால தானங்க கடைக்காரனை எவனுமே நம்ப மாட்டேங்கிறான். சத்தியம் பண்ணி சொல்றாங்க, அந்த சத்தியமா சொல்றாங்க, இது 10 ரூபா தாங்க. சத்தியம் பண்ணதுக்கு பிறகு ஒரு மனுஷன் மறுக்கலாமா? கடைக்காரன் சத்தியம் பண்ணா மறுப்பாங்க பாருங்க. ரசமா சொல்றாங்க, சத்தியமா சொல்றாங்க, 10 ரூபா தாங்க, இல்லைங்க பரவாயில்லைங்க 8 ரூபாய்க்கு கொடுங்க. அப்ப என்ன அர்த்தம்? நீ பொய்யா சத்தியம் பண்ணது தெரியுயா? வியாபாரம்னாலே பொய் பேசுவான்னு உலகம் உருவாக்கி வச்சிருக்க நேரத்துல சில குறிப்பிட்ட வியாபாரம் பொய் இல்லாம அது கிடையாது, உலகத்துக்கே தெரியும். உலகமெல்லாம் அறிந்த ரகசியமான ராணுவ செய்தி அது. சில வியாபாரம் இந்த ரியல் எஸ்டேட் பண்றாங்க சில பேர், விதிவிலக்குகள் இருக்கலாம். நான் பொதுவாக பெரும்பான்மையை வச்சு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். பெரும்பான்மையான அது பொய் தான் மூலதனம், நெடுஞ்சாலைக்கு மிக அருகில் அப்படின்னு. எவ்வளவு அருகில்பா? 2.5 அடியா, 3.75 அடியா? போய் அளந்து பார்த்தா 3.5 கிலோமீட்டர் அடி இருக்கும். நெடுஞ்சாலைக்கு மிக அருகில் 30 அடி ஆழத்தில் சுத்தமான தூய குடிநீர்.
20 வருஷம் கழிச்சு வீடு கட்டுறதுக்காக வேண்டி அந்த இடத்தை தேடி பார்த்து, மேப்பை பார்த்து, விஓ பார்த்து, எல்லாத்தையும் பார்த்து போய் போரை போடுவானே. 30 அடியில தண்ணி கிடைக்கும்னு போர் போய்கிட்டே இருக்கும். 350 அடி புசு புசு புசுன்னு காத்து மட்டுமே வரும். அப்ப சில வியாபாரத்துக்கு இதான் முதலீடு. மக்கள் அதுல பண்ணக்கூடியவங்க மீது நம்பிக்கை இழக்கிறாங்களா? அப்ப அந்த வியாபாரத்தை நம்ம பண்ண வேணாம்பா, நம்மளே அதே லிஸ்ட்ல வச்சிருவோம். நம்ம மேடையில் 4 பேச்ச சொல்றோம், அன்னைக்கு கீழே வச்சு சொன்னார் அதே மாதிரி தான் இப்போ சொல்லிட்டு இருக்காரு. ரெண்டையும் டேலி பண்ணி விட்டாம்னா, அன்னைக்கு 30 அடியில தண்ணினார்ல புஸ்வானமா போச்சுல, அது மாதிரி தான் இதுவும் ரெண்டையும் கணக்கை நேர் பண்ணிட்டாம்னா நம்முடைய வார்த்தைக்கு மதிப்பில்லாமல் போய்விடும். மக்கள் நம்மை பொய்யன் என்று நினைத்து விடுவார்கள். வேண்டாம் இந்த பிரச்சனை, வேண்டாம் பிசினஸ் பண்ணாத முடிவெடுத்தவன். அது மாதிரி எல்லைகளை உங்களுக்கு போடுங்க. இப்ப போட்டுக்கிட்டு இருக்கிறீங்களே, என்ன போட்டு வச்சிருக்கிறீங்க? கட்ட பஞ்சாயத்து பண்ணு, என்ன வேணாலும் பண்ணு, ரவுடிசம் பண்ணு, போய் வசூல் பண்ணும் போது கூட மிரட்டி பண்ணு, எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டு உட்கார்ந்துருக்கிறீங்க. அதை மாத்துங்க. வசூலே எப்படி? நம்மெல்லாம் வசூலுக்கு போனா தான் நிகழ்ச்சி வச்சிருக்கிறோம், கொடுங்க, செலவு ஜாஸ்தியா இருக்குது, இது நம்ம பாலிசி. அவங்க பாலிசி எப்படி? போடுங்க, உங்களுக்கு 2000 ரூபாய் போட்டிருக்கு, என் அக்கௌண்ட்லேயே போட்ட என்ன 2000 ரூபாய் போட்டிருக்கு, என்னமோ அவர் போட்ட மாதிரி அதை இவர் திரும்ப எடுத்து கொடுக்குற மாதிரி. இந்த ஸ்டைலை மாத்துங்க. மக்களுக்காக நாம், நமக்காக மக்கள் இல்லை. அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நாம் பின்பற்ற வேண்டும், நமக்காக மார்க்கத்தை வளைக்க கூடாது. அந்த ஸ்டைலுக்கு உங்களை மாத்துங்கள். இதை விட சிறந்த ஜமாத் என்று மக்களுடைய நம்பிக்கையை பெறுகிற விதத்திலே உங்களுடைய நடவடிக்கைகளை, உங்களுடைய செயல் திட்டங்களை வெளிப்படையாக்குங்கள், ரகசியமாக்காதீங்க. எதுக்கு ரகசிய கூட்டம்? இஸ்லாத்துல ரகசியம் உண்டா? தனியே வாலிபர்களை கூப்பிட்டு கூப்பிட்டு பிரெயின் வாஷ் பண்றீங்களா, மூளைச்சலவை பண்றீங்களே. எதை நோக்கி அழைக்கிறீர்களோ அதை வெளிப்படையாக வையுங்கள். நாங்கள் மக்களை எதை நோக்கி அழைக்கிறோம்? வெளிப்படையாக வைக்கிறோம். மறுமையை நோக்கி அழைக்கிறோம், இஸ்லாத்தை நோக்கி அழைக்கிறோம், திருக்குரானை நோக்கி அழைக்கிறோம், நபிகளாரின் போதனைகளை நோக்கி அழைக்கிறோம். அதை ஓபன் டாக் பப்ளிக்ல போட்டு எதை சொல்றோமோ அதை தான் ரூமுக்குள்ள உட்கார்ந்து டிஸ்கஸ் பண்றோம். ரூமுக்குள்ள ஒண்ணு, ஓபன்ல ஒண்ணு, ரெண்டு நிலைப்பாடு இல்லை. அது மாதிரி உங்களுடைய நிலைப்பாட்டை வெளிப்படுத்துங்க. உள்ளுக்குள்ள உட்கார்ந்து கூட்டம் சேர்க்கிறக்காண்டி மூளை கழுவி வாஜிகாது செய்யலாம், இஸ்லாமிய ஆட்சியை பிடிக்கலாம், அவனை சிந்திக்க விடாத மாதிரி பிரெயின் வாஷ் பண்ணி சிந்திச்சிருந்தா ஒருத்தன் இருப்பானா? எப்படிடா நீ இஸ்லாமிய ஆட்சியை கொண்டு வருவ? பயிற்சி எடுத்துக்க. பயிற்சி எடுத்தா இஸ்லாமிய ஆட்சி வந்துருமா? பயிற்சி எடுத்தா எதிரியை எல்லாத்தையும் காலி பண்ணிடலாம்ல. எதிரிகளை காலி பண்ணிட்டா உனக்கு எதிரி எத்தனை பேர் இருக்காங்க இந்த நாட்டுக்குள்ள? உங்களை எதிர்த்து ஃபைட் பண்ணி விடக்கூடாதுடா அப்படின்னு எத்தனை பேர் இருக்கான்? ஒருத்தன் கிடையாது. சரி, அந்த 4 பேர் எதிரின்னு வச்சுக்கிட்டாலும் அவனை காலி பண்ணிட்டா உன் இஸ்லாமிய ஆட்சி வந்துருமா? இல்லை, எல்லாத்தையும் இணைச்சிட்டா சரி, எல்லாத்தையும் இணைச்சிக்க. நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த முஸ்லீம்களையும் உன் அமைப்புல சேர்த்து ஒரே பெல்ட் ஆக்கிக்க. எத்தனை 20 கோடி பேர் இருப்போமா? 20 கோடி பேரையும் ஒரே பெல்ட் ஆக்கி இஸ்லாமிய ஆட்சி வந்துருமா? எப்படிடா வரும் நாட்டில்? இந்தியாவுக்குள்ள உங்களை மிலிட்டரி இருக்குதா? ராணுவம் இருக்குதா? ஒட்டுமொத்த முஸ்லீம்களுடைய அங்கீகாரம் கிடைத்தாலும் நீங்கள் இஸ்லாமிய ஆட்சியை உருவாக்க முடியுமா?
நபிகள் நாயகம் இஸ்லாமிய ஆட்சியை உருவாக்கினார்கள். எப்படி? இஸ்லாத்தை சொன்னார்கள், கொள்கையை புரிய வைத்தார்கள், மக்களை வென்றெடுத்தார்கள். அங்கிருக்கிற மக்கள் எல்லாம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பொழுது அந்த தேசத்தின் ஆட்சி இஸ்லாமிய ஆட்சியாக மாறி போனது. அதே போல இந்த தேசத்தில் இருக்கிற மக்களுக்கு இஸ்லாத்தை சொல்லுங்க, மார்க்கத்தை புரிய வைங்க, இஸ்லாத்தின் மேல அழைப்பு விடுங்க, இஸ்லாத்துடைய எண்ணிக்கை அதிகரிக்கட்டும். நம்ம மெஜாரிட்டி ஆகி இஸ்லாத்தை விரும்புகிற மக்கள் அதிகரித்து விட்டால் இந்த தேசத்தின் ஆட்சி இஸ்லாமிய ஆட்சி. Simple concept. அதை நோக்கி தான் நாங்க அழைக்கிறோம். நீ என்ன பண்ற? நடக்க சாத்தியம் இல்லாத கத்தியை வச்சு கெடுப்புல எவனா குங்குமம் போட்டு வச்சிருக்கானா ஆளு லிஸ்டடு, அவன் தான் உன் எதிரி, இப்படி எல்லாம் சொல்லி கொடுத்து நீங்கள் எதை நோக்கி அழைக்கிறீர்களோ அதில் இல்லாத ஒரு அஜெண்டாவை ரகசியமாக பேசுகிறீர்களே, அதையெல்லாம் அழிச்சிட்டு இல்லாம ஆக்கிட்டு மக்கள் மத்தியில எதை வைக்கிறீங்களோ அதை உள்ள பேசுங்க, எதை உள்ள பேசுறீங்களோ அதை மக்கள் மத்தியில வைங்க. இயக்கம் வளரும். பொறாமை இல்லாமல் உங்களை இயக்கத்தை வளர்த்து செல்லலாம். அதை விட ஒட்டுமொத்தமாக இயக்கவாதிகள், ஆலிம்கள், ஜமாத் தலைவர்கள், இப்படி யார் யாரெல்லாம் எதிர்க்கிறார்களோ அத்தனை பேருக்கும் ஒட்டுமொத்தமா ஒரு செய்தியை நான் சொல்றேன். இந்த ஜமாத்துடைய வளர்ச்சிக்கு பிறகு வெளிப்படையாக பாருங்கள் என்ன நடந்திருக்கிறது. நீங்கள் எதிர்க்க வேண்டிய விஷயங்கள் சமுதாயத்தில் நடந்திருக்கிறதா? ஆதரிக்க வேண்டிய விஷயங்கள் நடந்திருக்கிறதா? எங்களுடைய பிரச்சாரத்தினால் நடந்த விளைவு என்ன? 20 ஆண்டுகளுக்கு முன்பு நடிகர்களின் பின்னால் ரசிகர் மன்றங்களை அமைத்துக் கொண்டு தன்னுடைய ஹீரோவுடைய படம் திரைக்கு வருகிறது என்று சொன்னால் முதல் நாளில் முதல் மனிதராக முண்டி அடித்து டிக்கெட் வாங்கி திரைப்படம் பார்த்து விட்டேன் என்று பெருமை அடிக்கிற நிலையில் இருந்த வாலிபர்களை அவருடைய சிந்தனையை மடைமாற்றம் செய்து, அங்க போகாதப்பா இங்க வா, அவன் எல்லாம் போலி ஹீரோ, இங்க நெஜ ஹீரோ நாங்க காட்டுறோம் வா, அல்லாஹ்வுடைய தூதர் மாதிரி ஹீரோ உலகத்துல யாரும் கிடையாது என்பதை சொல்லி புரிய வச்சமே. அவன் படத்துல பூட்ஸ் காலால 10 பேரை மிதிப்பாரு, நேர்ல 2 பேர் முன்னாடி வந்தா தாங்குவாரா? அவரு தாங்கி இருக்கிறாரா? திருடனை ரகசிய கேமரா மூலமா அடிச்சு புடிச்சு காலி பண்ணுவாரு. அவர் வீட்டுல திருடிட்டு போன பிறகு கமிஷனர் ஆபீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பாரு. இதெல்லாம் நிஜமா? வா நிஜ ஹீரோவை காட்டுறோம். மேடையில் எதை பேசினார்களோ அதை தங்கள் வாழ்க்கையில் கடைபிடித்த ஹீரோ என்று சொல்லி ஒரு பெரும் இளைஞர் கூட்டத்தை மார்க்கத்தை நோக்கி மடைமாற்றம் செய்திருக்கிறோமே, இது உங்களுக்கு வரவேற்க தகுந்த மாற்றமாக தெரியலையா? இல்லைன்னு மறுக்க முடியுமா? மார்க்கத்தை சொல்ற கூட்டத்துக்கெல்லாம் 15 வருஷத்துக்கு முன்னாடி யாரு உட்கார்ந்தா? 65 வயசு நன்னா மாறும் நன்னி மாறும் உட்கார்ந்தாங்க. இன்றைக்கு லெவல் என்ன மாறி இருக்குதே? இது வரவேற்க தகுந்ததா எதிர்க்க வேண்டியதா? நெஞ்சில கை வச்சு யோசிச்சு பாருங்க. பள்ளிவாசல் நிரம்பி வழிகிறது. அன்றைக்கும் பள்ளியில தொலை வந்தார்கள். தொழுகைக்கு அஜர்த்து மோதினாரு 2 பேர் மட்டும். பல பள்ளிகள்ல எட்டி எட்டி பாப்பாரு சில நேரத்தில் அஜர்த்து. எதுக்கு? யாராவது ஒரு ஆள் கம்பெனிக்கு கிடைச்சா ஜமாத்தா தொழுதுக்கலாம்ல அப்படி.
அப்படியும் கிடைக்கிற கம்பெனி யாரு? எல்லாம் கரடு தட்டினது, ரிட்டையர்டு கேஸு, வீட்டில் உட்காந்து எரிச்சல் படுத்தினதா போத்தா பழையசலுக்கு ஒரே வீட்டில் உட்காந்து நோங்கி நோங்கின்னு இருக்காதத்தா அப்படின்னு மோமா மிரட்டி விடுவானே அவர்கள். இப்படிப்பட்டவர்களால் நிறைந்திருந்த பள்ளிவாசல் இன்றைக்கு 25-30 வயது வாலிபர்களால் நிறைந்து வருகிறதே, அது இந்த ஜமாத்துடைய பிரச்சாரத்தினால் ஏற்பட்ட மாற்றமாக உங்களுக்கு தெரியலையா? அரசியல் கட்சிகளுக்கு கூஜா பிடித்துக் கொண்டிருந்த நேரத்தில் அதை பற்றிய தெளிவான பார்வையை இன்றைக்கு சமுதாயத்தில் பெரும்பான்மையானவர்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறார்களே, அது இந்த ஜமாத்துடைய மாற்றமாக ஏற்படுத்திய புரட்சியாக தெரியலையா? சமூக அரங்கத்திலே முஸ்லிம்களுக்கு எதிராக ஒரு காரியம் நடத்தப்படுகிறது என்று சொன்னால் முதன் முதலாக அதை பற்றி மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற முதல் ஜமாத்தாக இந்த ஜமாத் இருக்கிறது. இது வரவேற்க தகுந்ததா தெரியலையா? எத்தனை பிரச்சனை, ஒன்னா ரெண்டா? விஸ்வரூப பஞ்சாயத்தை எடுத்துக்கோங்களேன், எல்லாரும் பேசுனாங்க, நான் மறுக்கல, எல்லா ஜமாத்தும் பாடுபட்டாங்க, ஏத்துக்கிறேன். ஆனா ஆக்ஷன் எப்படி நடந்தது, மக்களிடத்திலே கேள்விகளுக்கு எப்படி விடையளிக்கப்பட்டது யோசிச்சு பாருங்க. முதல்ல போனாங்க, எல்லா ஜமாத்தும் போச்சு, லெட்டர் கொடுத்துச்சு, தலைமைச் செயலாளர் வாங்கினாரு, மத நல்லிணக்கம் கெட்டுருமா, ரொம்ப சந்தோஷங்க, கெடாம நாங்கள் பார்த்துக்கிறோம், போயிட்டு வாங்க, சலாம் போட்டு அனுப்பிட்டாரு. ரெண்டாவது தௌஹீத் ஜமாத் லெட்டர் போகுது, அலறாரு, பதறாரு, ஓடியாயா ஐஏஎஸ் வா, அந்த ஆபீசர் வா, இந்த ஆபீசர் வா. இவன் என்ன எழுதிருக்கான் பத்தியா? சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிரு எழுதிருக்காயா. அப்படின்னா நாட்டுல கலவரம் வெடிக்குமா, ரத்த ஆறு ஓடலாம்.